ஆடி ஐந்தாம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு கோவையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மூகாம்பிகை அம்மன் பணம் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கோவை தடாகம் சாலை இடையர்பாளையம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு உள்ளூர் மக்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் வந்து தரிசனம் பெற்று செல்கின்றனர். இந்நிலையில் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படும் ஆடி மாதத்தில் அம்மனுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுவது வழக்கம். இதனிடையே ஆடி ஐந்தாம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ மூகாம்பிகை அம்மன் பணம் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மணிகண்ட சிவாச்சாரியார் தலைமையில் கட்டளைதாரர்கள் கணுவாய் பகுதியைச் சேர்ந்த சந்தான கிருஷ்ணன், நாகமணி குடும்பத்தினர் முன்னிலையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பூஜைகளைத் தொடர்ந்து தங்கத்தேரில் அம்மன் ஊர்வலமாக பவனி வந்து ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.